நண்பர் ஒருவருக்கு சந்தேகம் வந்திருக்கு. என்னன்னா, தேசப்பிதான்னு சொல்லணுமா இல்ல தேசப்பிதான்னு சொல்லணுமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையில வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகம். வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்கள் அப்படின்னு நம்ம முப்பத்தெட்டு தலைப்புகள் எடுத்து வச்சிருக்கோம். அதுல இந்த தலைப்பும் ஒன்று. இப்போ இந்த சொல்லோடு சேர்த்து இன்னும் சில சொற்கள்ல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாருங்க, தேசம் கூட்டல் பிதா தேசப்பிதா. இங்க தேசம் என்ற சொல்லும் வடமொழி சொல் தான், பிதா என்ற சொல்லும் வடமொழி சொல் தான். இரண்டு வடமொழி சொற்கள் சேர்ந்து வரும் பொழுது அங்கே வல்லினம் மிகுந்து வராது. ஆனா முதல் சொல் வடமொழியோ தமிழ் மொழியோ, இரண்டாவது வரக்கூடிய சொல் தமிழ் மொழியா இருந்தா மட்டும் வல்லினம் மிகுந்து வரும். இப்ப பாருங்க, தேசம் நம்ம அப்படியே இங்க எழுதிக்கலாம். பிதா என்ற சொல்லுக்கு தமிழ்ல தந்தை என்று பெயர். இப்போ தேசம் கூட்டல் தந்தை தேச தந்தை. இப்ப பாருங்க, இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வருது. இரண்டு வடமொழி சொற்கள் சேர்ந்து வரும் பொழுது அங்கே வல்லினம் மிகுந்து வராது. ஆனா முதல் சொல் வடமொழியோ தமிழ் மொழியோ அது பிரச்சனை இல்லை. ஆனா இரண்டாவது சொல் தமிழ் மொழியா இருந்தா அங்கே வல்லினம் மிகுந்து வரும். நான் இன்னும் சில உதாரணங்கள் சொல்றேன் பாருங்க. மனசாட்சி, மனம் என்பது தமிழ் சொல் தான், ஆனா சாட்சி என்பது வடமொழி சொல். இரண்டாவதா வரக்கூடிய சொல் வடமொழி சொல்லா இருந்தா அங்க வல்லினம் மிகுந்து வராது. அப்ப சாட்சி என்பதற்கு தமிழ்ல சான்று என்று பெயர். மனசாட்சி வல்லினம் வராது, மனச்சான்று வல்லினம் மிகுந்து வரும்.